கடினமான சோதனைகள் சாதாரண மனிதர்களை ஒரு அபூர்வமான வித்திக்கு தயாராக்குகிறது என்பார் CS Lewis. இவர் தி கிரானிக்கல்ஸ் ஆஃப் நார்னியா அப்படிங்கிற ஒரு அதீத கற்பனை கொண்ட ஒரு நாவல் தொடரை வடித்தவர். அது திரைப்படமாக வந்து குழந்தைகள் மத்தியில பிரபலமானது உங்களுக்கு தெரியும். லூயிஸோட இந்த கூற்றை பத்தி கொஞ்சம் ஆராயலாமா? உலகம் எப்போதுமே நம்ம சோதிக்குங்க. வாழ்க்கையோட பாதை எப்பவுமே எளிதா இருக்காது இல்லையா? வெற்றி யாருக்குமே இலவசமா கிடைக்கிறது இல்ல, அது போராடுபவர்களுக்கு மட்டுமே கிடைக்குது. ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு வலியும் நம்ம இன்னும் உறுதியானவர்களா மாத்துது. நீங்க தற்போது கடினமான நிலையில இருக்கிறீங்க. வாழ்க்கை உங்களை பலவீனப்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இல்லவே இல்ல. உண்மையில வாழ்க்கை உங்களை இன்னும் வலுவாக உருவாக்கி கொண்டு இருக்கிறது. இருட்டின் மத்தியில் ஒளியை காண்பதற்காக இந்த தருணங்கள் தேவையானதுதான். வலிமை, பொறுமை, உறுதி இவை எல்லாமே சோதனைகளுக்கு மத்தியில தான் பிறக்குது நண்பர்களே. மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் சொல்வார், ஒரு மனிதனின் உண்மையான மதிப்பை தீர்மானிப்பது அவர் சௌகரியமான நேரங்களில் எங்கு இருக்கிறார் என்பதல்ல, சவால்கள், கருத்து வேறுபாடுகள் நிறைந்த நேரங்களில் அவர் எங்கு நிற்கிறார் என்பதுதான் என்று. ஆகவே நீங்கள் சவால்களை சந்திக்க தயங்காதீர்கள், சவால்களை உருவாக்கி கொண்டு நடைபோடுங்கள்.